ஒப்பிடும் பொழுது இதிலே கடந்த காலங்களிலே இதற்கு நான் நினைக்கிறேன் இடமாற்றத்துக்கு வழங்கப்பட்ட இடமாற்றம் இந்த பிரதேசத்துக்கு வழங்கப்பட்ட ஆசிரியர்கள் அந்த பாடசாலைகளுக்கு செல்லாத அப்படியும் இருக்கின்றது. அதே போல இந்த பாடசாலைகளுக்கு நியமிக்கப்படும் போது, அதாவது ஆசிரியர்கள் அதாவது கல்விய கல்லூரியிலிருந்து வெளியே வெளியேறுகின்ற ஆசிரியர்கள் அல்லது பல்கலைக்கழகங்களினோட அதாவது கிராஜுவேட் அப்பாயின்மெண்டோடாக இருக்கின்ற ஆசிரியர்கள் கூடுதலாக அளவு இப்போ இவ்வகையான பிரதேசங்களில் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை கல்வி அமைச்சு மேற்கொள்கின்ற பட்சத்திலே இவ்வகையான பிரச்சனைகளை ஓரளவு தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆனால் கடந்த காலங்களிலே அவ்வாறாக எனக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்கின்றது, அவ்வாறாக நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் அந்த வளம் உதாரணத்துக்கு ஒரு வலயத்துக்கு ஒரு ஐம்பது கல்வியல் கல்லூரி ஆசிரியர்களை நியமிக்கின்றார்கள் என்றால் அந்த நியமிக்கப்படும் ஆசிரியர்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையானவர்கள் கடமையை பொறுப்பேற்பது கிடையாது. அவ்வகையான ஆசிரியர்கள் அவ்வகையானவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் சில வேளை வலயக்கல்வி பணிப்பாளர்கள் கூட தெரியாமல் அந்த மாகாண கல்வி திணைக்களத்தின் ஊடாக எங்கள் அவர்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டு அங்கு குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு அவர்கள் முதலாவது நியமனத்தையே மாற்றிக்கொண்டு செல்லக்கூடிய செயற்பாடுகள் எல்லாம் இருந்தது. கூடுதலாக இந்த உதாரணமாக வவுனியா வடக்கு எடுத்துக்கொண்டால் நெடுங்கடி கோட்டை பாடசாலைகளுக்கு கூட பிரதேசங்கள் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள், அதே போல வவுனியா தெற்கு வலயத்திலே செட்டிக்குள பிரதேசத்துக்கு நியமிக்கப்பட்ட இவ்வகையான புதிய ஆசிரியர்கள் ஏதோ ஒரு செல்வாக்கினை பயன்படுத்தி இவ்வாறு சென்றிருக்கின்றார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது அவ்வாறு. அவர் இப்படியான செயற்பாடுகள் ஊடாகவும் இந்த பிரதேசத்துக்கு ஆசிரியர்கள் வந்து செல்வதில்லை. அதே போல இடமாற்றம் பெற்று வருபவர்களும் இதில் வாரதில்லை. அதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இது தொடர்பாக வலயக்கல்வி பணிப்பாளர்களிடம் ஒரு சிறிய விளக்கத்தை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு மோட்டல் அப்ரூவல் கார்டர் வந்து பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூணு. அதுல வந்து எங்களை இப்ப இருக்கிற ஆளணி வந்து பதினையாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு தான் இப்ப இருக்கிற ஆசிரியர்கள், மூவாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூன்று வேக்கண்டா இருக்குது. வவுனியா மாவட்டத்தை பொறுத்த எடுத்துக்கொண்டு சொன்னால் வவுனியா டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தொன்று சாரி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு அப்ரூவல் கார்டர்ல ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாலு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அஞ்சூற்றி பதினாலு தான் வேக்கண்டா இருக்கு. மொத்தமா மூவாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி மூன்று ஆசிரியர்கள் வட மாகாணம் ஃபுல்லா வேக்கண்டா இருக்கபடியா ஒரு வலயம் பதிமூன்று வலயம் இருக்கு. ஒரு வலயம் என்று எடுத்துக்கொண்டால் சாதாரணமாகவே இருநூற்றி எழுபத்தோரு ஆசிரியர்கள் ஒரு வலயத்துல பற்றாக்குறையாக தான் இருக்க வேண்டிய தேவைப்பாடு வந்து காணப்படுகிறது. அந்த வகையில பார்த்துக்கொண்டா வவுனியா நோர்த்துல இருநூற்றி முப்பத்தஞ்சு ஆசிரியர்கள் இருக்கிறார். இந்த வலயத்துக்கு இருக்க வேண்டிய ஆசிரியரோட சற்று இருநூற்றி பதினாலு இருநூற்றி எழுபத்தோரு ஆசிரியர் வேகண்டா இருக்கணும். சாதாரணமா பார்த்தா இருநூற்றி முப்பது பேர் இருக்கணும். ஆனா வவுனியா சவுத்தை பொறுத்தவரை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆசிரியர் இருக்கணும். அந்த வகையில வலி இந்த ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு புதிதாக கிடைக்கிற நியமனங்களை நாங்கள் முழுமையாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சிக்கு தான் முதலாவது நியமனங்களை வழங்கி வரணும். அதுக்கு உதாரணமாக சொல்லணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கிராஜுவேட்ஸ் அப்பாயின்மெண்ட் முன்னூற்றி எழுபத்தஞ்சு, பிஇடி பத்தொன்பது, நேஷனல் காலேஜ் அப்ளிகேஷன் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று, டோட்டலாக எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த எழுநூற்றி ஐம்ப நாற்பத்தி மூணு ஆசிரியர்கள்ல கிராஜுவேட்ஸ் அப்பாயின்மெண்ட்ல வந்து அஞ்சூற்றி அறுபத்தாறு ஆசிரியர்கள்ல நியமனம் வழங்கப்பட்டது முன்னூற்றி எழுபத்தஞ்சு, அதில் டியூட்டேஷன் பண்ணாங்க முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. அந்த ஆசிரியர்கள் பெரும்பகுதி வவுனியா மாவட்டத்துக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் மன்னார் மாவட்டம், அது அதுக்கு அடுத்ததாக கிளிநொச்சி மாவட்டத்தில் நியமிக்கப்பட்டார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நியமிக்கப்பட்டது மிக மிக அரிதாக காணப்படுகிறது. அதே மாதிரி காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் நியமிக்கப்பட்டார்கள் இருபத்தேழு பேர்ல ஒன்பது பேர் வவுனியா மாவட்டத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தேழு வீதமான ஆட்கள் வந்து வவுனியா மாவட்டத்துக்கும், இருபது வீதமான ஆட்கள் முல்லைத்தீவு, இருபது இருபத்தி மூணு விதமான ஆட்கள் மன்னார் மாவட்டத்துக்கும், ஒன்று தசம் ஆறு வீதம் ஒரு யாருமே வந்து யாழ் மாவட்டத்துக்கு நியமிக்கப்பட்டது. சொன்ன அந்த ஆசிரியர் பற்றாக்குறை நியமிக்கப்படுவார். புதிதாக வழங்கப்படுற நியமனங்கள் கூடுதலாக வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பா கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு தான் நாங்கள் தொடர்ச்சியாக நியமித்து வருகின்றோம். அதை விட இந்த வருஷம் ஃபைனான்ஸ் கமிஷனில் கேட்டிருக்கிறோம் தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒரு ஆசிரியர்களை நியமிப்பதற்கான அனுமதியை தர சொல்லி ஃபைனான்ஸ் கமிஷன்கிட்ட கேட்டிருக்கிறோம். அதை விட college of national college of எஜுகேஷன்ல இருந்து எங்களுக்கு பிரைமரிக்கும் செகண்டரிக்குமாக இருபத்தெட்டு பாடத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆசிரியர்களை தர சொல்லி கேட்டிருக்கோம். அவ்வாறு ஆசிரியர்கள் விடுவிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களுக்கு நாங்கள் ஆசிரியர்களை பயனடையக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு மேலதிகமாக மேலதிக ஆசிரியர்கள் சில சில பாடங்கள்ல வவுனியா மாவட்டத்துல மேலதிக ஆசிரியர் எக்ஸஸ் டீச்சர்ஸ் மேலும் காணப்படுகிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன்.
எத்தனை எக்ஸஸ்? ஏன்னா போன கூட்டங்கள்ல எல்லாம் கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் எக்ஸஸ், இதில் வன்னி எங்க எங்கட பகுதிகளில் வடக்கில் மற்ற இடங்கள்ல போடப்படுற ஆட்கள் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல போறதில்லை.
அப்படியான ஆட்கள் இப்போ நீங்கள் உங்களோட நியமனங்கள்ல மற்ற இடங்கள்ல வராமல் இருக்கிற ஆசிரியர்கள் எத்தனை பேர்? இவ்வளவு பேர் வரையில யாழ்ப்பாணத்தில் அவ்வளவு எக்ஸஸ்.
மேக்ஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் எக்ஸஸ் ஆயிருக்கிறது. பிரைமரி எடுத்துக்கொண்டால் பிரைமரி வந்து இங்கால எக்ஸஸ் ஆயிருக்கிறது, முல்லைத்தீவு எக்ஸஸ் ஆயிருக்கிறது. கிறிஸ்டியானிட்டி தமிழ் எல்லாம் வவுனியா மாவட்டங்கள்ல எக்ஸஸ் ஆயிருக்கிறது. ஒவ்வொரு பாடங்கள் ஒரு மாதிரி மாதிரி இஸ்லாம் வந்து வவுனியாவில் எக்ஸஸ் ஆயிருக்கிறது. ஒவ்வொரு பாடங்கள் ஒரு மாதிரி வித்தியாசமான முறையில எக்ஸஸ் வேக்கண்ட் என்ற பட்சத்தில் காணப்படுகிறது. வவுனியாவில் மேக்ஸ் வேக்கண்டா இருக்குது, ஆனால் யாழ்ப்பாணத்தில் எக்ஸஸ் ஆயிருக்கிறது. ஆனால் முடியுமான வரைக்கும் இந்த டிரான்ஸ்ஃபர்ல சொல்லியிருக்கிறோம். இந்த இந்த தரவிறக்கப்பட்ட டிரான்ஸ்ஃபர்லையும் அங்கே இருந்த டீச்சர்ஸ் மேல எக்ஸஸ் இருக்கிற இடத்துல இருந்து கொடுக்க சொல்லி அதுக்குரிய நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு வருகின்றன.
அதிகமாக இவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கு. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி அதுகளில் மேலதிகமாக இப்போ நீங்கள் சொன்னீங்கள் எல்லாத்துலேயும் மேலதிகம் இருக்கின்றது. அந்த எண்ணிக்கையான மாவட்ட ரீதியான புள்ளி வந்து சொல்லுங்க. நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் செய்ய இயலாதானே, நானோ அல்லது இதில் இருக்கிறார்களோ செய்ய இயலாது.
இல்ல, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கூட புதுசா நியமனங்கள் எல்லாம் சீராக்கிறதுக்காகவே நீண்ட காலமாக செய்யப்பட்ட இடமாற்றங்கள். உதாரணத்துக்கு ஒரு பட்சில வந்து ரெண்டாயிரம் டீச்சர்ஸ் நாங்கள் ஒரு பட்சில அப்பாயிண்ட் பண்ணப்படுகிறோம். அந்த பட்சில மேக்ஸ்க்கு எல்லாம் இந்தியாவில் வவுனியா மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டங்கள் நியமிக்கப்படணும்டா எட்டு வருஷம் முடிஞ்சா பிறகு அவ்வளோ பேரும் சில நேரம் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டாம் ஆண்டு கால பகுதியில் அவ்வளோ பேரும் எட்டு வருஷம் முடிஞ்சிட்டு அந்த காரணம் சொல்லி அங்கே மாற்றப்பட்டோம்னா அந்த எக்ஸஸ் வந்து அதனால வந்துடுது. அதான் அந்த அடிப்படை பிரச்சனை. ஆனால் அதை நிவர்த்தி செய்யறதுக்காக போர் தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு எக்ஸஸ் குறைச்சாச்சு, முடியுமான வரைக்கும் குறைச்சு இன்னும் செய்ய வேண்டியது அதுக்காக முழுமையாக செய்யப்பட்டது இல்லை, இன்னும் செய்யக்கூடிய தேவைப்பாடு இருக்குது. செயலாளர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இங்க புதுசாக நடக்கிற டிரான்ஸ்ஃபர்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வெராட்டி, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கே உள்ள டீச்சர்ஸ் தான் யாழ்ப்பாணத்துக்கு போறதும், யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க இந்தியாவில டீச்சர்ஸ் மேல போடும்போது ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாட்டி அவர்களை விடுவிக்க வேணாம் என்று சொன்ன உத்தரவை வந்து வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு தெளிவாக விட்டுருக்காங்க. அந்த வகையில வந்து புதிதாக டிரான்ஸ்ஃபர் நடந்தாலும் இங்கே இருந்து போற டீச்சர்ஸ் மேல இருக்கும்போது அங்கே இருந்து வந்த டீச்சர்ஸ் வந்தா பிறகுதான் இங்கே இருந்து விடுவிக்கிற சொல்லி உத்தரவை வந்து தெளிவாக வந்ததுனால இப்ப அந்த பிரச்சனைகள் குறைஞ்சிட்டு போகுது. இன்னும் சீராக்க வேண்டிய பிரச்சனைகள் இன்னும் இருக்கின்றது.
நான் கேட்டதுக்கு பதில் வரையில்லை. நான் பேர் ஆசிரியர்கள் மேலதிகமாக என்ன பாடத்துக்குரியார்கள் இருக்குது. அதே மாதிரி மற்ற மாவட்டம் அஞ்சு அஞ்சு மாவட்டத்தின்
இப்ப பிரைமரி எடுத்துக்கொண்டால் ஜெஃப்னாவில டோட்டல் மாகாணத்துல வந்து முன்னூத்தி இருபத்தி ஏழு வேக்கண்டா இருக்குது. ஜெஃப்னாவில முப்பத்தொன்னு வேக்கண்ட், வலிகாமத்துல நூத்தி இருபது வேக்கண்ட், அது டிஸ்ட்ரிக்ட் தான். ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட்ல இருநூத்தி ஆறு வேக்கண்டா இருக்குது. கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல பத்து எக்ஸஸ் ஆயிருக்குது. மன்னார் டிஸ்ட்ரிக்ட்ல எண்பது வேக்கண்டா இருக்குது. வவுனியா டிஸ்ட்ரிக்ட்ல நாற்பத்தெட்டு வேக்கண்டா இருக்குது. முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்ல ஆறு எக்ஸஸ் இருக்குது. சயின்ஸ் எடுத்துக்கொண்டால் மாகாணத்துல பதினாறு எக்ஸஸ் ஆயிருக்குது. ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட்ல பத்து வேக்கன், கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல ஏழு எக்ஸஸ், மன்னார் டிஸ்ட்ரிக்ட்ல எட்டு எக்ஸஸ், வவுனியா டிஸ்ட்ரிக்ட்ல ஒன்பது வேக்கன், முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்ல இருபது எக்ஸஸ்.
அது அதுல கொப்பி அனுப்ப முடியும். அது கொப்பி.
மேக்ஸ் எடுத்துக்கொண்டால் ப்ரொவின்ஸ்ல நாற்பத்தேழு வேக்கன், ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட்ல அறுபத்தி மூணு எக்ஸஸ், மன்னார் டிஸ்ட்ரிக்ட்ல முப்பத்தி ரெண்டு வேக்கன், வவுனியா டிஸ்ட்ரிக்ட்ல நாற்பது வேக்கன், முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்ல இருபத்தஞ்சு வேக்கன். தமிழ் எடுத்துக்கொண்டு சொல்லி சொன்னால்
உண்மையிலேயே பின்தங்கின மாவட்டங்கள் என்று சொல்லி கன மாவட்டம் இருக்கு. யாழ்ப்பாணத்துல அறுபத்தி மூன்று பேர் மற்ற மேலதிகமாக இருக்கின்றால் அந்த அறுபத்தி மூன்று பேரையும் மற்ற நாலு மாவட்டத்துக்குமே போடலாம்.
அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அது காரணம் வந்து எட்டு வருஷம் பத்து வருஷம் வேலை செய்த உடனே அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி இப்ப இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இல்லை, கடந்த காலத்துல இல்லை, அதை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
ஒரு ஒரு பொருத்தமான பதில் அல்ல. வடமாகாணத்துக்கு இது முக்கியமான பாடம். நான் மற்ற பாடங்களை குறிப்பிட்டு சொல்லியில மேத்ஸும் பயோ அதுல வந்து அறுபத்தி மூன்று பேர் மேலதிகமா அங்க இருக்கணும் என்றால் மற்ற நாலு மாவட்டமும் இதால பாதிக்கப்படும். மற்ற நாலு மாவட்டம் இருபத்தஞ்சு பேர் முல்லைத்தீவுல இல்லை இல்லை அதே மாதிரி வவுனியாவில இல்லை. இப்படி இருக்கேங்க அதை கவனத்தில் எடுக்கும். அதுதான்
அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது.
உங்களுடைய கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த நிபந்தனை அடிப்படையில் வழங்கின நியமனங்கள் தொடர்பாகவும் ஒரு தீர்மானத்தை எடுத்து ஒரு பொதுவான எல்லா மாவட்டமும் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு இடமாற்ற கொள்கையை வகுத்து அதுக்கான அனுமதியை பெற்று நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்.
குறைக்காயங்கள். இது எவ்வளவு காலம் செல்லும், எத்தனை பேர் பாதிக்கப்படுது, எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுது. போற போற பள்ளிக்கூடங்கள்ல இதுதான் குறை. எங்களுக்கு மேத்ஸ் இல்லை பயோ இல்லை என்று சொல்லி பின்னங்கிற மாவட்டம் யாழ்ப்பாணமும் எங்கடதான் எங்கடதான் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் வேறு யார்ட்டையும் இல்லை. அப்படி இருக்க யாழ்ப்பாணத்துல யார்ட்டையும் இல்லை. அப்படி இருக்க யாழ்ப்பாணத்துல அறுபத்தி மூணு பேரை மேலதிகமா வச்சுக்கொண்டு மற்ற மாவட்டங்களை பின்தங்கிற நிலைமைக்கு விடுவீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோம்? தரம் மாறட்டு சொல்லு. நாங்கள் போயிருக்கோம் கூட்டங்கள்ல எங்களை தான் கிளிக்கிறாங்க இல்லை. அப்ப என்ன
ஏற்றுக்கொள்கிறோம் சார். ஒரு மூன்று மாதம் அவகாசம் தாங்க பிரதம செயலாளர் தலைமையில இதுக்கான ஒரு தீர்வை வழங்குவோம்.
மூன்று மாதத்துக்கு.
நாலு பேர் இல்லை. தெற்கு வலயத்திலையும் இருபது பேர் கிட்ட இல்லை. அவை இந்த எதிர்காலம் பாதிக்கப்பட போகுது. அதுக்கு மூன்று மாதத்துக்கு பிறகு கொடுத்து எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அதை விட பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது மாகாணத்திலே வட மாகாணம் முதல் முன்னிலையிலே இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாகாணம் ஒன்பதாவது நிலையிலே இருக்கு கல்வியில. இதுக்கு நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க முன்னுக்கு கொண்டு வராங்க. சில நேரம் யோசிக்கலாம், சில வடக்கை கிழக்கை சேர்த்து விட்டா ஒரு ஒட்டு முன்னுக்கு வரலாம், இல்ல வேற என்ன நிலையிற்கு முன்னுக்கு கொண்டு வராங்க. ஏதாவது ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா நீங்க?
செகண்டா இருக்குது. ஓ லெவல் ஸ்காலர்ஷிப் பண்ணி வரும்போது தான் அந்த பின்னோக்கி எல்லாமே இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் பெர்சன்டேஜ் எல்லாம் அதில் இருக்காங்க. அது நடவடிக்கைகள் எடுக்கிறது தான் அதை சீராக்கி நாங்கள் முன்னிலைக்கு வர வர்றதுக்கு ஏழை பொறுத்தவரை நாங்கள் செகண்டா இருக்கோம்.
ஓயில் என்னன்னா கரைவு மேட்சில் வெயில் விட்டோம்னா பள்ளிக்கூடத்துக்கு இட விளையிறாங்க. அப்ப கொஞ்சம் பேர் தான் ஏழுக்கு போறாங்க. இந்த ஓயில் முக்கியம் எங்களுக்கு. மொத்தமா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் நிலையில நாங்கள் சின்ன சின்ன சாட்டை சொல்லி கொண்டு ஏழு பெரிய மெடிக்கல் கோயில்கள் கூட போகுது. இலங்கையில முதலாம் இடம் வயதான நிலை இருக்கு. உண்மையில வட மாகாணம் வந்து முன்னிலை இருந்தது, ஆனா பின்னுக்கு போடுது. வட மாகாணத்துல உங்கள்ட்ட ஏதோ ஒரு குழவுறீர்கள், அதை நீங்கள் ஆய்வு செய்து அதுக்கு தீர்வு கண்டாதான் முன்னிலைக்கு போகலாமே தவிர எங்கள்கிட்ட வட மாகாணத்துல மிஞ்சி இருக்கிறது கல்வி மட்டும்தான். இப்ப நாங்கள் எல்லாம் இங்க வார காரணம் கல்வி தான். அது நீங்கள் அதை அக்கறையில் அனுமதி பாருங்க. அந்த மேத்ஸ்ன்றதும் முக்கியம். இப்ப இன்றைக்கு கிளாஸுக்கு போகாமல் நாளைக்கு போனாலே மேத்ஸ் விளாங்காது. ஒரு வருடத்துக்கு எட்டாம் ஆண்டு படிக்கிற மாணவனுக்கு மேத்ஸ் டீச்சர் இல்லாட்டிக்கு ஒன்பதாம் ஆண்டு போனா அவனுக்கு சேர கண்டா வகுப்பை வழிகிட்டு விட்டு ஓடணும் போல இருக்கும். ஆகவே நீங்கள் இருக்கா என்ன திட்டம் வந்து சொன்னீங்கன்னா நல்ல.
இது அபிவிருத்தி கூட்டத்தில் சார் கேட்டக்குரிய சரியான விளக்கத்தை நீங்கள் ஒரு ஒரு பிளானோட என்னோட வந்து அதை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு ஒரே ஒரு கேள்வி, அது நியமிக்கப்பட்டதோ தெரியல. இந்த புதுக்குளம் இந்த பாராளுமன்றத்திலே நான் கதைச்சேன் நான் இந்த விஷயத்தை என்னுடைய கன்னி உரையில். இந்த புதுக்குளம் மகாவித்தியாலயத்துக்கு இருக்க அந்த ரசாயனவியல் ஆசிரியர் நியமிக்கிறதுக்கான செயற்பாடுகள் ஏதாவது நடந்ததா? அதை விரைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை விரைவாக செய்து விடுமாறு விடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த மகாவித்தியாலய நியமிக்கப்பட்ட ஆசிரியர் வந்து தேசிய சபைக்கு போனதால வெற்றிடமாக இருந்தது வருடமா. ஆனால் வவுனியா தெற்கில் இருக்க ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டு இன்னும் வந்து அசூம் பண்ணியிருக்காரு. நியமிக்கப்பட்டிருக்கு கல்வி டீச்சர் வந்து அசூம் பண்ணியிருக்காரு.
எனக்கு தெரியும், அதுல யார் யார் வலயத்திலே இருக்கிற மாகாண கல்வி பணிப்பாளருக்கு டிரான்ஸ்பர்ல போட்டவர் அவரும் வேற இல்லை. அதே போல தெற்கு வலயத்திலேருந்து ஒரு ஆள் போடப்பட்டதாக கூற கூறப்பட்டது, அவரும் வேற இல்லை. இவ்வகையான ஒரு விரைவாக இது நடந்த விடுவோம் விரைவாக இந்த ஜனவரிக்கு இயலுமானவரை ஒரு ரசாயன ஆசிரியரை போடுறதுக்குரிய உடன் நடவடிக்கை எடுக்குமாறு விடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
எஜுகேஷன் இதில் கூட பொலிட்டிக்ஸ், அதில் வந்து நாங்கள் தீர்மானமாக இருக்கணும். இதில் பொலிட்டிக்ஸ் நாங்கள் எல்லாம் இன்வால்வ் பண்ணுறது. ட்ரான்ஸ்ஃபர் வந்தால் முன்னுக்கு கொண்டு போய் அந்த இதை நிப்பாட்டுனா இப்போ நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அவங்களுக்கு சரியான பதிலை தரையிடும். இப்போ நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டோம், ஒரு அஜெண்டா இருக்கா நம்ம முன்னுக்கு வாரத்துக்கான திட்டம். இப்போ அந்த அஜெண்டாவை போடைக்குள்ள நாங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு செய்தால் அவங்க சக்சஸ் எல்லாம் வர. இப்போ நாங்கள் கதைக்கிறோம் ரெண்டு பேரை போட்டு ரெண்டு பேர் வரே, இது என்ன நடவடிக்கை? அவ ஏன் வரே? காரணம் வந்து பொலிட்டிக்ஸ் தான். ஏதோ ஒரு காரணத்தால அவன் வரையல. ஆனால் அதுக்கான ஆக்ஷனை வந்து டிபார்ட்மெண்ட் அடிச்சு அவையில் இன்றைக்கும் ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் அந்த பள்ளிக்கூடம் சம்பந்தமா அதுல ஒரு ஆளை போடையில ரெண்டு பேர் போட்டும் அவை வரையில, ஆனா அவங்க இடத்துல இருக்கு. அவர்களுக்கு என்ன நடவடிக்கை அதை நாங்க தான் செய்யணும். அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணா இப்ப வராதாங்களே ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி கல்வி அமைச்சோ அல்லது கல்வி திணைக்களமோ அவைகளுக்கு சப்போர்ட்டா இருந்தா நிச்சயமா நல்ல ஒரு விஷயம் வரும். ஆகவே இந்த இதுல வந்து நாங்க எந்த ஒரு அரசியல் தொடர்பாடு அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணாம இருந்தா கல்வி திணைக்களம் உண்மையில சிறப்பாக செய்யும் அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு.
அது வந்து
ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලවල කිසිම අතිරික්ත නිලධාරී සංඛ්‍යාවක් නැහැ. ඒ කියන්නේ අපේ කළමනාකාරක සහකාර සේවා නිලධාරීන්ගේ අඩුව පුරවගන්න අපි කියවලා. නෑ, ඊළඟට සෙට්ටිකුලම් ප්‍රාදේශීය සම්බන්ධීකරණ කමිටුවෙන් ඉදිරිපත් කරලා තියෙනවා පෙර පාසල් දොළහක් දීර්ඝ කාලයක් තිස්සේ ලියාපදිංචි කරලා නැහැ.
படுத்த விரும்புகிறேன். என்னன்னா இப்ப எங்களோட வவுனியா தெற்கு வலயத்தை பொறுத்தவரையில இங்க சொன்ன அளவுக்கு பாரிய அளவுல செட்டிகுளத்துக்கும் நகர பாடசாலைகளுக்கும் வித்தியாசம் இல்லை. பெரும்பாலும் இருக்கிற டீச்சர்ஸை நாங்கள் சமமாக பகிர்ந்திருக்கிறோம். ஆனா எங்களுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் வந்து இடமாற்றம் வந்து இடமாற்ற சபைகளுக்குள்ளாக மேற்கொள்ளப்படுது. தனிய வலய கல்வி பணிப்பாளரோ ஒரு தனிப்பட்ட அதிகாரி செய்ய இல்லை. தொழிற்சங்க பிரதிநிதிகளோட இடமாற்ற சபையில செய்யப்படுற இடமாற்றம் அதுல ஏதாவது கருத்து முரண்பாடுகள் இருந்தா மேன்முறையீட்டு சபைக்கு வருது. மேன்முறையீட்டு சபையிலையும் தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு அந்த ஆர்டரை கேரி அவுட் பண்ணாத டீச்சர்ஸுக்கான டிஃபைன்ட் ஆக்ஷன் இல்லை. அவர்கள் போகாட்டிக்கு வலய கல்வி பணிப்பாளரால எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இயலாது. அப்ப அதுக்கு என்ன தீர்வு என்ற ஒரு ரூலிங் இருக்குமா இருந்தா அடுத்த கட்ட நடவடிக்கையை நடவடிக்கையை நாங்கள் ஸ்ட்ரிக்டா எடுக்கலாம். உதாரணத்துக்கு நகரத்திலிருந்து செட்டிகுளத்துக்கு ஆசிரியரை அனுப்ப ஏன் அனுப்ப முடியாது? எனக்கும் அதுதான் கேள்வி. ஆனா விபுலானந்தா ஒரு அதி அதிவசதியான பாடசாலை, அதுல இருந்து பூந்தோட்டம் மகா வித்தியாலயம் ஒரு அதிவசதியான பாடசாலை. அதே போல விபுலானந்தாலிருந்து பூவரசங்குளம் ரெண்டுமே வசதியான பாடசாலை. அங்க பத்து எட்டு வருஷத்துக்கு மேல வேலை செய்த ஒரு ஆசிரியரை உள்ள இடமாற்றத்துல இடமாற்றம் செய்து இறுதி தீர்மானம் கொடுத்த பிறகு அந்த ஆசிரியர்கள் நாங்க போக மாட்டோம் என்று சொல்லி அடுத்த
ஆக்ஷனை வந்து டிபார்ட்மெண்ட் அடிச்சு அவைகள் இன்றைக்கும் ஏதோ இடத்துல இருக்கணும். இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் அந்த பள்ளிக்கூடம் சம்பந்தமா அதுல ஒரு ஆளை போடையில ரெண்டு பேர் போட்டும் அவை வரையில, ஆனா அவங்க இடத்துல இருக்கணும். அவர்களுக்கு என்ன நடவடிக்கை அதை நாங்க தான் செய்யணும். அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணா இப்ப வராதாங்களே ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி கல்வி அமைச்சோ அல்லது கல்வி திணைக்களமோ அவைகளுக்கு சப்போர்ட்டா இருந்தா நிச்சயமா நல்ல ஒரு விஷயம் வரும். ஆகவே இந்த இதுல வந்து நாங்க எந்த ஒரு அரசியல் தொடர்பாடு அந்த அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணாம இருந்தா கல்வி திணைக்களம் உண்மையில சிறப்பாக செய்யும் அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு.
அது வந்து.
ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලවල කිසිම අතිරික්ත නිලධාරීන් සංඛ්‍යාවක් නැහැ. ඒ කියන්නේ අපේ කළමනාකාරක සහකාර සේවා නිලධාරීන්ගේ අඩුව පුරවගන්න අපි කියවලා. නෑ, ඊළඟට තෙට්ටුකුණ ප්‍රාදේශීය සම්බන්ධීකරණ කමිටුවෙන් ඉදිරිපත් කරලා තියෙනවා පෙර පාසල් දොළහක් දීර්ඝ කාලයක් තිස්සේ ලියාපදිංචි කරලා නැහැ.
படுத்த விரும்புகிறேன். என்னன்னா இப்ப எங்களோட வவுனியா தெற்கு வலயத்தை பொறுத்தவரையில இங்க சொன்ன அளவுக்கு பாரிய அளவுல செட்டிகுளத்துக்கும் நகர பாடசாலைகளுக்கும் வித்தியாசம் இல்லை. பெரும்பாலும் இருக்கிற டீச்சர்ஸை நாங்கள் சமமாக பகிர்ந்திருக்கிறோம். ஆனா எங்களுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் வந்து இடமாற்றம் வந்து இடமாற்ற சபைகளுக்குள்ளாக மேற்கொள்ளப்படுது. தனிய வலய கல்வி பணிப்பாளரோ ஒரு தனிப்பட்ட அதிகாரி செய்ய இல்லை. தொழிற்சங்க பிரதிநிதிகளோட இடமாற்ற சபையில செய்யப்படுற இடமாற்றம் அதுல ஏதாவது கருத்து முரண்பாடுகள் இருந்தா மேல்முறையீட்டு சபைக்கு வருது. மேல்முறையீட்டு சபையிலேயும் தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு அந்த ஆர்டரை கேரி அவுட் பண்ணாத டீச்சர்ஸுக்கான டிஃபைன்ட் ஆக்ஷன் இல்லை. அவர்கள் போகாட்டிக்கு வலய கல்வி பணிப்பாளரால எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இயலாது. அப்ப அதுக்கு என்ன தீர்வு என்ற ஒரு ரூலிங் இருக்குமா இருந்தா அடுத்த கட்ட நடவடிக்கை நடவடிக்கையை நாங்கள் ஸ்ட்ரிக்டா எடுக்கலாம். உதாரணத்துக்கு நகரத்திலிருந்து செட்டிகுளத்துக்கு ஆசிரியரை அனுப்ப ஏன் அனுப்ப முடியாது? எனக்கும் அதுதான் கேள்வி. ஆனா விபுலானந்தா ஒரு அதி அதிவசதியான பாடசாலை, அதுல இருந்து பூந்தோட்டம் மகா வித்தியாலயம் ஒரு அதிவசதியான பாடசாலை. அதே போல விபுலானந்தாலிருந்து பூவரசங்குளம் ரெண்டுமே வசதியான பாடசாலை. அங்க பத்து எட்டு வருஷத்துக்கு மேல வேலை செய்த ஒரு ஆசிரியரை உள்ள இடமாற்றத்துல இடமாற்றம் செய்து இறுதி தீர்மானம் கொடுத்தா பிறகு அந்த ஆசிரியர்கள் நாங்க போக மாட்டோம் என்று சொல்லி அடுத்தடுத்த கட்டத்துல புறப்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அதுக்கு என்ன தீர்வு? அந்த தீர்வை எங்களுக்கு சரியா வரையறுத்து தந்தா எங்களோட நடவடிக்கை இலகுவாக இருக்கும். கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சொன்னது போல எங்களுக்கு அதுதான் உண்மையில நிர்வாக சேலஞ்சா இருக்குது.
මේකට උත්තර නොදී යන්න බෑ. ඔබතුමිය වාඩි. දැන් අපිට එකක් තමයි අපි වර්තමාන ආණ්ඩුව හිතනවා මෙතෙන්ද උතුරු පළාත් සභාවේ මේ ශ්‍රේෂ්ඨ නියෝජනය කරන ඉහළ නිලධාරීන් එන්න ඕන නම් අනිවාර්යයෙන්ම අය එන්න ඕන තමයි. ඒක නීත්‍යානුකූලව චක්‍රයකට නැතුව නිවාඩු දීලා තමයි ඒගොල්ලෝ මෙතෙන්ට එන්න. ඒ නිසා දැන් මේ ප්‍රශ්න වලට උත්තර හොයන්න ගියාම ඉහළ නිලධාරීන්ට හැංගෙන්න බෑ මින් පස්සේ. දැන් මෙතෙන්ට එනවා අංක එක. දෙකටම බලාපොරොත්තු වෙනවා මේ ඇති වෙන ඕන ගැටලුවක් මාස තුනකින් අවසන් කරන්න ඕන.
ඒ කියන්නේ අර දෙපාර්තමේන්තුව වැරදි, මේ දෙපාර්තමේන්තුව වැරදි, අර චක්‍රලේඛනය වැරදි කියලා මෙතන ඊට පස්සේ අපේ කතා කරන්න අයිතියක් නැහැ. ඒ නිසා මෙතෙන් එන ඕන ප්‍රශ්නයක් අපි හිතනවා මාස තුනක් දින අනූවක් ඇතුළත ඒ ප්‍රශ්නේ විසඳන්න ඕන.